அன்பான மக்களே, நம்மளோட விஜய் காவேரியை வந்து பயங்கரமாக தூக்கி சுற்றி அழகாக வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. அது பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அதே மாதிரி நம்மளோட விஜய் வந்து காவேரிக்கு ஏதோ gift கொடுத்துருக்காரு. காவேரி கொடுக்குறாங்களா இல்லை விஜய் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் காவேரி கையில் இருக்குது. அப்போ காவேரி தான் கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. விஜய் வாங்குற மாதிரி தான் நிற்கிறாரு, கொடுத்த மாதிரி நிற்கலை. காவேரி தான் கொடுக்குறாங்களோ, லவ் கா விஜய்க்கு வந்து லவ் ப்ரப்போசல் பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. எதுவாக இருந்தாலும் செம்ம விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளோட சைட்லேருந்து காவேரி விஜய் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இன்டர்வியூ போயிருக்கு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டுமே அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டுமே ரொம்ப நேரமாக போயிருக்கு. அது எந்தென்ன என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி விஜய் பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து நோட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஆனால் செம்ம விஷயங்க, சூப்பர் விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. நிஜமாகவே எஸ்எஸ் மியூசிக் நம்ம வந்து thank பண்ணணும். அந்த அளவுக்கு இவங்களை வந்து வெளியில் கொண்டு வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். லைவில் வந்தால் கூட அது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து நிறைய நம்ம வந்து இவங்களோட இதை பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான். ஆனால் வந்து போன நான் லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி போன எஸ்எஸ் மியூசிக்கு ஃபேன்ஸ் மீட்டில் அது ரீச் ஆனதை விட இது பயங்கரமாக ரீச் ஆகும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த இந்த தடவை பயங்கர ஸ்பெஷலாக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்க்கும்போது தெரியுது. அதனால் எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.